கூட தனியாக ஒருத்தங்க நடந்து வராங்க. தனியாக வந்தவங்க திடீர்னு உங்கள் கையை விட்டுட்டு கொடுத்த நம்பிக்கையும் அன்பையும் ஏமாற்றி விட்டு உங்கள் கூட பயணம் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி வலிக்கும்? அந்த வழிதான் 2025 முழுவதும் ஒவ்வொரு விருச்சிக ராசிக்காரங்களும் அதிகமாக சந்திச்சிருக்கீங்க. காரணம் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அவர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கிறார்கள். ஆழ்மனதில் உங்களுடைய அன்பை ஏமாற்றி இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. எனது அருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்டான ஒரு அன்பு உங்களை விட்டு போக போகுதுங்கிறது மட்டும் இல்லைங்க, அது ஏன் போகுது, எப்படி அதை திருப்பி சரி பண்ணலாம், என்ன செஞ்சால் நம்மளுக்கு சரியாகும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை கவனமாக பாருங்கள். கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு மைல்கல்லாக இருக்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மூன்று விதமான ஏமாற்றங்களை விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த காலங்களில் சந்திச்சிருப்பீங்க. ஒன்று என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நபர் வந்திருப்பாங்க. வந்து என்ன செய்வார்னா, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உங்கள் கூட லவ் பண்ணுறேன், உங்கள் வாழ்க்கையில் உங்களை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சுக துக்கங்கள் பிரச்சனைகள்னாலும் நான் இருக்கேன், கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லி உங்கள் கூட நல்லா பழகி ஒரு கட்டத்தில் இல்லை நீங்கள் வேண்டாம், என்னை விட்டுருங்க, நமக்கு சரி வராது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் லவ்லேயும் 50% இருப்பார், மேரேஜ்லேயும் 50% இருப்பார். இந்த 50% இருக்காருங்கிறத விட 100% நம்பிக்கை கொடுப்பார். ஒரு லாஸ்ட் நாள் பிரிய போகிற அந்த லாஸ்ட் நாள் கூட 100% நம்பிக்கை கொடுத்து நம்மளை ஏமாற்றி, நம்மளுக்கு துரோகம் பண்ணி, நம்மளை அசிங்கப்படுத்தி, நம்மளுக்கு மனவேதனையை கொடுத்து வாழ்க்கையில் இனிமே எந்த ஒரு நபரிடமும் நம்ம பேசக்கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு காயத்தை உருவாக்கிட்டு போயிடுவாங்க. உடம்பில் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்து போடலாம், உள்ளத்தில் ஏற்பட்ட காயத்திற்கு எப்படி மருந்து போட முடியும்? ரெண்டாவது ஒரு நபர், இவர் இது ரொம்ப டிஃப்ரெண்ட். நம்ம இவ யாருன்னே தெரியாது, நம்ம வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க. சடனாக ஒரு காதல் வரும். ஆனால் இவர் தான் நம்ம வாழ்க்கை, இவர் தான் நம்ம உலகம், நம்மளுக்கு 2 குழந்தை பிறந்துருச்சு, 15 வருஷம் ட்ராவல் பண்ணிட்டோம், 5 வருஷமாக குடும்ப வாழ்க்கையில் இருந்தோம், இவரை நம்பி நம்ம வேலையை விட்டு, இவரை நம்பி நம்ம நாட்டை விட்டு, இவரை நம்பி நல்ல நண்பர்களை விட்டு, இவருக்காக நம் தாய் தந்தையர் நம்ம சொத்து பத்து எல்லாத்தையும் விற்று, நம்ம ஏடிஎம் கார்டில் பின் நம்பர்னு நம்மளுக்கு என்ன தெரியும், ஏதோ வச்சுக்கிறாரு வாழ்ந்துக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யதார்த்தமான வாழ்க்கையை, இன்னும் சொல்ல போனால் கரும்பு மிஷினில் போன கரும்பு மாதிரி எல்லாத்தையும் சக்கையாக பிழிஞ்சிட்டு வாழ்க்கையில திடீர்னு நிற்கதியாக விட்டுட்டு போயிடுவாங்க. என்ன ரீசன்னே சொல்ல மாட்டாங்க, என்ன காரணம், ஏங்க, என்ன ரீசன் எதுவுமே தெரியாது. டிவோர்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அதனுடைய வலியும் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வலியை கொடுக்கும். அந்த வலி ரொம்ப ரொம்ப காயத்தையும் கொடுக்கும். மூன்றாவது ஒரு நபர். இந்த நபர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர். நம்ம எந்த சுச்சுவேஷனில் இருக்கோம், நம்ம என்ன பிரச்சனையில் இருக்கோம், நம்ம கடன் பிரச்சனையில் இருக்கோமா, இல்லை நம்ம வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை தோல்வி அடைஞ்சிருச்சா, நமக்கு 2 குழந்தை பிறந்து நம்ம அனாதையாக நிற்கிறோமா, நம்ம கணவனோ மனைவியோ இறந்துட்டு நிற்கிறோமா, நம்மளை எந்த சுச்சுவேஷனில் நிற்கிறோங்கிறத ரொம்ப சைக்கலாஜிக்கலாகவும் சரி, மென்டலியும் சரி, ஃபிசிக்கலியும் சரி தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஆறுதல் கொடுத்து எல்லாத்தையும் சரி செஞ்சு லாஸ்ட்டாக ஒரு பால் அடித்தாரு பாருங்க. அந்த பால் சரியான ஏற்கருங்க. அந்த பாலில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? இந்த அளவுக்கு உலகத்தில் ஒருத்தங்க ஏமாத்துறதுக்கு முடியுமா? இந்த அளவுக்கு உலகத்தில் ஒருத்தங்க நம்பிக்கை கொடுக்க முடியுமா? இந்த அளவுக்கு உலகத்தில் நம்மளை யாருமே வெறுக்க முடியுமா? அப்படிங்கிற ஒரு தெளிவான கொஸ்டின் ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் கேட்கணும். சரி, இந்த மாதிரி 3 டிஃப்ரெண்டான நபர்கள் வராங்க. ஏன் வராங்க, இவங்களுடைய நோக்கம் என்ன, எதற்காக நம்மளுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க விருச்சிக ராசினியர்களே. வீடியோக்குள்ளே போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விருச்சிக ராசிக்காரங்கள் அதிகமாக பிரச்சனைகள், ஒரு மன வருத்தங்கள் இருந்தால் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நேர்களே, உங்களுக்கு உண்டான உறவு அது திருமண உறவாக இருக்கட்டும், இல்லை திருமணத்தை தாண்டிய உறவாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், நல்ல நண்பர், நல்ல தோழியாக கூட இருக்கட்டுமே, உங்களை புரிஞ்சுக்கிறது பெருசு கிடையாதுங்க. உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கிறது பெருசு கிடையாது. உங்களை உணர்ந்தாங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். உணர்வது அப்படின்னா என்னன்னா, உங்களுடைய ஒவ்வொரு சுச்சுவேஷன்ஸ், நீங்கள் எதனால் அழறீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க, என்ன நடக்க போகுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டே இல்லாமல் உங்களை நடு கிணறுல தள்ளி விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அதுதான் கடந்த காலங்களில் அதிகமாக நடந்தது. விருச்சிக ராசிக்காரர்கள் என்றைக்குமே ரொம்ப சாஃப்டான விருச்சிக ராசி நேயர்கள். மேஷமும் மிதுனமும் நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா பிரச்சனை தான். நிறையா டிவோர்ஸ் வர்றதுக்கு முதல் காரணமே ஜாதகம் பார்த்து பண்ணுறது பிரச்சனை இல்லை, ராசியை பார்த்து பண்ணுங்க. இன்னொரு விஷயம் விருச்சிக ராசினியர்களே, நீங்கள் ஆரம்பத்தில் விட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், லைஃப் உங்களை விட்டு போயிடும்.
அதே மாதிரி ஆரம்பத்தில் உங்களுடைய மனநிலை என்னன்னு நீங்கள் சொல்லாமே போயிட்டீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் கேட்கவே மாட்டாங்க. விருச்சிக ராசினியர்களை இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன், உங்களுடைய தேவை என்னங்கிறத நீங்கள் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறது சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை எதற்காக வாழ்கிறீர்கள் என்பதை தெரிவித்தே ஆக வேண்டும். இல்லைன்னா சார் நடுத்தரு நிப்பாட்டுற கூட பிரச்சனை இல்லை சார், நீங்கள் நடுத்தருக்கு கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க சார். கையை பிடிச்சி கூட்டு போகிறாங்கங்கிறதுக்காக நம்ம கடலில் இறங்க முடியாது. நம்ம கையோட கையை பற்றி இருக்காங்கங்கிறதுக்காக மலையிலேருந்து குதிக்க முடியாது. நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்கங்கிறதுக்காக நம்மளுடைய வாழ்நாளில் அசிங்கத்தை சிம்பிளாக சந்திக்க முடியாது. விருச்சிக ராசினியர்களே, நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விருச்சிக ராசினியர்களே, வாழ்க்கையில் எதை வேணாலும் இழந்து விடுங்கள், தவறே கிடையாது. தன்மானத்தை மட்டும் இழந்து விடாதீர்கள். எக்காரணத்தை கொண்டும் சொல்கிறேன் விருச்சிக ராசினியர்களே, யாருக்காக வேணா வாழுங்க. தாய் தந்தையருக்காக வாழுங்க, ஒரு நபருக்காக வாழுங்க, திருமணமானவருக்காக வாழுங்க, குழந்தை பசங்களுக்காக வாழுங்க, எதற்காக வேணா வாழுங்க. ஆனால் சுயமரியாதையை விட்டு விட்டு மட்டும் வாழாதீங்க. ஏன் இந்த விஷயத்தை இவ்வளோ ஒரு ஆணித்தனமாக சொல்கிறேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் இயல்பாகவே அன்பானவர்கள். அது கேட்டையாக இருக்கட்டும், அனுஷமாக இருக்கட்டும், விசாகமாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த தசாபுத்தி எந்த லக்னமாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை ஆராயாமல் யோசிக்காமல் முடிவெடுக்க மாட்டீங்க. ஆனால் இந்த அன்புங்கிற விஷயத்துல ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் கிடைக்கும் போது உங்களால் அதை ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் கனமான வார்த்தைகள், தடிமனான வார்த்தைகள், மனதில் பட்ட சில விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக பேசிட்டு போயிடுவீங்க. இதனால என்ன நடக்கும் தெரியுமா? கிளைமாக்ஸா நீங்கள் அவசரப்படுறீங்க, நீங்கள் சுயநலவாதிகள், நீங்கள் பொறுப்பற்றவர்கள். கடைசியாக ஒரு வேர்டு சொல்கிறேன் விருச்சிக ராசினியர்களே, உங்களுக்கு வாழ தெரியாதவர்கள் அப்படின்னு ஒரு பட்டத்தை பட்டிருவாங்க. ஸோ நீங்கள் வாழ தெரியாதவர்களாக இருந்துட்டு போங்க, சுயநலவாதிகளாகவே இருந்துட்டு போங்க, ஆனால் பொறுமைசாலிகளாக இருக்காதீர்கள். மனதில் எதையும் வைத்து கொண்டிருக்காதீர்கள். எல்லாமே வெளிப்படையாக பேசுங்க. 2025 அக்டோபர் மாதம் இந்த வீடியோ போடும்போது ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் நான் சொல்ற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? வாழ்றது பிரச்சனை இல்லைங்க, விட்டுட்டு போனால் விட்டுட்டு போகட்டும். முதல் 3 விஷயங்கள் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. முதல் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உட்காந்து பேசி பாருங்க. இல்லையா ஒரு 6 மாதம் பிரிஞ்சு கூட பாருங்க, தப்பே இல்லை. மூன்றாவது முறையும் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா போ அப்படின்னு சொல்லி முடிச்சிருங்க சாப்டரை. நமக்கான திருமணம், நமக்கான வாழ்க்கை, நமக்கான அன்பு அப்படிங்கிறதெல்லாம் விட நமக்கான பொறுமையை சோதித்தால் கூட பரவாயில்ல. கடைசியாக சொல்கிறேன், நம்மளை முட்டாள் மட்டும் ஆக்க வேண்டாம் விருச்சிக ராசினியர்களை. ஏன்னா முட்டாளாக்கிறதுக்காக நம்ம பிறக்கலை. எல்லாருக்கும் நமக்கு எந்த விதமான முட்டாள்தனம் செய்ய விடக்கூடாது என்பதற்காக தான் பிறந்துக்கிறோம். விருச்சிக ராசிக்காரர்களே, அன்பு பிரிவது பிரச்சனை இல்லை, அன்பு விட்டு போகிறது பிரச்சனை இல்லை. அன்பு உண்மையாக இருக்கும்போது தக்க வைக்க போராடுங்கள். இதுதான் இந்த வீடியோட கான்செப்ட். அடுத்த நல்ல வீடியோவில் நல்ல ஒரு விஷயத்தோட வரேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் விருச்சிக ராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.